Hi friends, I not Thuni serial இன்னும் வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது சோழனை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரவுடிங்க கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. யாரடா நீங்கெல்லாம் ஒழுங்கு மரியாதையாக கத்தி கழுத்துலேருந்து எடுங்கடா, பணத்தையும் திருடிட்டு போயிட்டீங்க, இப்போ என்னையும் எங்கடா கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து வழியில் போகும்போது காரில் கத்திக்கிட்டே போகிறாங்க. பேசாமல் அமைதியாவா, கத்திக்கிட்டே வந்த அப்படின்னா கத்தியிலே குத்திருவேன் அப்படின்ற மாதிரி இந்த ரவுடிங்களும் சோழனை மிரட்டிக்கிட்டே வராங்க. இங்கே சோழன் இப்போதான் நமக்கு புரியுது எதுக்காக இங்கே இவங்க ரெண்டு பேரும் நம்மளை பிளான் பண்ணி அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுக்கு இப்போ நல்லாவே புரியுது. நிலா முன்னாடி நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக, நிலா என்ன இருந்து நிலாவை பிரிக்கணும் அப்படின்றதுக்காக பிளான் போட்டு இந்த மாதிரி அப்பாவும் பிள்ளையும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுக்கு புரிய வருது. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டில் வந்துட்டு போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோன் வரலையே அப்படின்னு இங்கே வெயிட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இங்கே நைட் எல்லாரும் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த ரவுடிங்க வந்துட்டு கால் பண்ணுறாங்க. எல்லாமே பக்காவாக முடிஞ்சிருச்சுண்ணே, அவனையும் கடத்திட்டு வந்துட்டோம், நம்ம ஆளுங்க நகையும் பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர், நீங்கள் எல்லாரும் நான் ஃபோன் பண்ண வரைக்கும் எங்கேயாச்சும் தலைமறைவாக இருங்க, அது மட்டும் இல்லாமல் இவனை கட்டி போட்டு வச்சுக்கோங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் அவனை அவுத்து விடாதீங்க அப்படின்ற மாதிரி இங்கே தாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரவுடிங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அவர் தாஸ் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க நல்லாவே. அப்பா நாம் பணம் கொடுக்க வேண்டிய பார்ட்டிக்கு இன்னும் பணம் போய் சேரலையாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் வந்துட்டு மனோகர் கிட்ட சொல்லவும் மனோகர் வந்துட்டு உடனே அவர் என்னன்றாரு, என்னடா மாப்பிள்ளை தான் எடுத்துட்டு போனார் இல்லை, இன்னுமா அவர் போயிட்டு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா அதனால தானே ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே தாஸ் வந்து சொல்கிறாங்க. இப்போது பணத்தை சோழன் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கல அப்படின்ற உடனே எல்லாரும் ரொம்ப பதறாங்க. முக்கியமாக வந்து நிலா ரொம்ப பதறாங்க. இதுக்கப்புறம் தான் சரி நீ மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் சோழன் ஃபோன் எடுக்கிறதே இல்லை. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒரு வேளை சோழன் தான் இதை எடுத்துகிட்டு போயிருப்பானா அப்படின்ற மாதிரி இங்கே தாஸ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன அப்போது சோழன் திருடிட்டு போயிருப்பாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை, பாருப்பா அண்ணன் எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. அதுக்கு தாஸ் இருந்துக்கிட்டு பின்ன என்ன, அவ்வளோ பணத்தையும் நகையும் பார்க்குற வழிக்கு அவருக்கு கண்ணு பொறுக்கல போல இருக்குது, அதான் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான், அவன் வீட்டில் எந்த ஒரு வசதியும் இல்லைல்ல, இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் நம்ம நல்லா கொஞ்சம் வசதியாக வாழலாம்னு நினச்சிருப்பான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தாஸ் சொல்கிறாங்க. பா நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா, திரும்பவும் சோழன் மேலே திருட்டு பழியை போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசினா தானே நிலா முன்னாடி நம்ம நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து நல்லாவே நடிக்கிறாரு.
ஏய் தாஸ் அமைதியாருடா, மாப்பிள்ளை அந்த மாதிரி கிடையாது, நீ எதுக்காக இப்போது அவர் மேலே பழி போடுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸை வந்து மனோகர் வந்து திட்டுற மாதிரி திட்டுறாங்க. நிலா நீ அமைதியாயிருமா, நீ என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், மாப்பிள்ளை எங்கன்னு சொல்லிட்டு நான் விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்க என்னங்க சொல்றீங்க, அவ்வளோ நகையும் பணமும் இன்னும் எடுத்துகிட்டு போய் சேரலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுதானே நாங்கள் இவ்வளோ நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம், எல்லாரும் பொறுமையாக இருங்க, பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க, பேசாமல் நாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா நிலா, உன் முன்னாடி தானே அவ்வளோ பணத்தையும் நகையும் நான் எடுத்து கொடுத்தேன், அது எல்லாமே இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி தானே கொடுத்து அமிச்சேன். அப்படி இல்லைன்னா நானே வந்து நேரடியாக அக்கௌண்ட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பேனே, அது முடியாததுனால தான் நான் வந்துட்டு சோழன்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. போலீஸ்கிட்ட போனோம் அப்படின்னா இது பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. நிலாவும் அப்பா சொல்கிறது தான் கரெக்டு, ஆனால் இவர் நகையும் பணமும் எடுத்துகிட்டு போய் கொடுக்காம எங்கே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி இங்கே நிலா வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சரி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே மனோகரும் தாசும் உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே நிலா போயிட்டு ரொம்ப டென்ஷனாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சோழனை காணோம், சோழன் ஃபோன் பண்ணாலே சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த குட்டி பாப்பா கயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட நிலா கிட்ட போகிறாங்க. போயிட்டு அத்தை ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க அத்தை விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை நீ போயிட்டு விளையாட பாப்பா, நான் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அத்தை, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, சோழன் அங்கிளை காணோம் இல்லை, அதனால தான் அவர் எங்கே போனாருன்னு தெரியலையே, ஃபோன் எடுக்கலை, அவருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கயல்கிட்ட நிலா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அப்போது அந்த டிரைவர் அங்கிளா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டிரைவருன்னு சொல்கிற, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லையே தாத்தா அப்படி தானே அவரை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன கயல் சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நேற்று என்னை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட சொல்லி அந்த டிரைவர்கிட்ட டிரைவர் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்படி தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சோழனை இன்னுமே அவர் டிரைவர் மாதிரி தான் பார்க்குறாரா, அப்போ நான் இருக்கிற போது மட்டும் சோழன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் முன்னாடி நடிக்கிறாரா அப்படின்ற மாதிரி இங்கே நிலா மனசுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிலாவும் அதுக்கப்புறம் சரி நாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பாப்பா சொல்கிறத வச்சு முடிவெடுக்க முடியாது, பேசாமல் நாம் சோழனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து யோசிச்சுக்கிட்டு நேரடியாக இங்கே சேரனுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தான் சேரன் ஃபோன் எடுத்து என்னப்பா நிலா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் அதை விடுங்கண்ணா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
என்ன பண்ணிலாம் ஒரு மாதிரியாக பேசுகிற, என்னாச்சு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே சோழனை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சோழனை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்ப பதறாங்க. அண்ணா பதட்டப்படாதீங்க அண்ணே, இந்த மாதிரி நகையும் பணமும் ஒரு இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனாலையும் போக முடியாது, கால் அடிபட்டிருக்கு, அப்பாவாலையும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு கட்டாயமாக கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுனால அந்த பணத்தை சோழன் கிட்ட கொடுத்து அனுப்பணும். இன்னும் சோழன் வீட்டுக்கு வரல, பணமும் போய் சேரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதானே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் தான் சோழனை எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கூட்டிகிட்டு வாங்கண்ணே, நீங்கள் தான் இப்போ ஹெல்ப் பண்ணணும், அப்பாவாலையும் அண்ணனாலையும் எங்கேயும் போய் தேட முடியாது அப்படின்னு இங்கே நிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சேரன் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு சேரனும் இங்கே ரொம்ப பதற்றப்படுறாங்க. இப்போது சரிப்பா நிலா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத இரு, சோழன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்கண்ணா கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கள், டைம் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே சேரன் இங்கே பல்லவனையும் பாண்டியனையும் எழுப்பி அவங்க கிட்டே விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி சோழனை காணுமா, வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வழியில் தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னன்னு சீக்கிரம் சொல்லடா, அங்கே வேற காணுமா, எனக்கு என்னாச்சு எங்கே போனான்னு தெரியல, ரொம்ப பதற்றமாக இருக்குது, சோழன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அது விஷயமா தான் நான் உங்ககிட்ட சொல்லணும், என்கிட்ட சோழன் இங்கே இருக்கும்போதே சொன்னான் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னென்னு முழுசாக விஷயத்த சொல்லுடா, எனக்கு ரொம்ப பதற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு பாண்டியன் இங்கே நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலாவோட அண்ணியோட அப்பா இங்கே வந்திருந்த போதே சோழன்கிட்ட அவர் வந்து சவால் விட்டு பேசியிருக்காரு, நிலாவை சோழனை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் அது விஷயமா தான் ஏதோ பிளான் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு, எனக்கு சந்தேகமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து அடிக்கடிக்கு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் ஊருக்கு போனதுக்கப்புறமும் கால் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி தானே என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், இது வரைக்கும் எதுவும் நடக்கலை, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிக்கடிக்கு சோழன் ஃபோன் பண்ணி என்கிட்ட பதற்றமாக வந்து பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு வேளை இங்கிருந்து ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே சோழனை ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணியிருப்பாரோ, அவருடைய வேலையாக தான் இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இப்போதான் வந்துட்டு சோழனுக்கும் ஏதாச்சும் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்துட்டு சந்தேகப்படுறாங்க. இப்போ பல்லவனுக்கும் சேரனுக்கும் இப்போ தான் புரியுது. அப்படி இதுக்கப்புறம் சரி நம்ம எங்கே இருந்தாலையும் அவனை முதல்ல தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப அவசரமாக வந்துட்டு கிளம்பி வந்துட்டு இங்கே அடுத்தபடியாக சோழன் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தா அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சோழன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி ஒரு வழியாக அவங்க கிட்ட இருந்து சோழனையும் மீட்டெடுத்து உனக்கு எதுவும் ஆகலை இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் ஆகலைன்னு, நீங்கள் எப்படின்னா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிலா தாண்டா நீ வீட்டுக்கு வரல, நீ காணோம் அப்படின்ற விஷயத்த ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க.
சேரன் வந்து அதுக்கப்புறமா சரி நம்ம இங்கே இருக்க வேணாம், கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அடுத்தபடியாக இங்கே சோழன் வந்துட்டு அண்ணா நகையும் பணமும் எங்கண்ணே, அதுதானே ரொம்ப முக்கியம், அப்புறம் நிலா என்ன சந்தேகப்படுவானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டா முதல்ல அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல ரவுடிங்க அது எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. அப்போது அந்த நகைகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு சோழனையும் மீட்டு எடுத்துக்கிட்டு இங்கே நிலாவுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது இங்கே மனோகரும் தாசும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நிலா ரூமில் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் பார்த்ததும் இங்கே மனோகருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இவங்க எப்படி இங்கே, இவன் எப்படி தப்பிச்சு வந்தான் அப்படின்ற மாதிரி இங்கே மனோகரும் தாசும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிலாவும் உள்ளேருந்து வெளியே வராங்க. இங்கே சோழன் வந்ததை பார்த்துட்டோம் நிலா ஓடி போய் பயங்கரமாக கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன் வந்து பார்க்குறாங்க. எல்லார் முன்னாடியும் இப்படி கட்டி பிடிக்கிறா, இவங்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் காணோன்னு சொல்லி நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, எங்கே போயிருந்தீங்க, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழனை பார்த்து கேட்குறாங்க நிலா. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ரவுடிங்க என்ன வழியிலே பணம் எடுத்துகிட்டு போகிற விஷயம் தெரிஞ்சு கடத்திட்டு போயிட்டாங்க. அவங்க தான் அங்கேருந்து தான் அண்ணனுங்க என்னை காப்பாற்றி அண்ணனும் பாண்டியனும் என்னை இங்கே மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பணம் எடுத்துகிட்டு போகிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியுங்க, உங்களை யார் அப்படி டார்கெட் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதாங்க எனக்கும் டவுட்டாக இருக்குது, நான் கரெக்டாக அந்த வழியில தான் பணம் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படி தெரியும்னே தெரியல. அவங்க எனக்கு என்னமோ அவங்க எல்லாரும் பிளான் போட்டு தான் என்னை இப்படி பண்ண மாதிரி எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனும் வந்து சொல்கிறாங்க. அப்போது கயல்குட்டி சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுக்கு அப்போ சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ எல்லாமே இவரோட வேலையாக தான் இருக்குமோ, எது ஒன்றும் இன்னும் முழுசாக தெரிஞ்சிக்காம யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா ஒரு பக்கம் சைலண்ட்டாக இருக்காங்க. எப்படியோ நீங்கள் வந்துட்டீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க நீங்கள் கொடுத்த மிச்ச பணமும் நகையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை மனோகர் கிட்ட கொடுக்குறாங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள உங்களுக்கு ஒன்றும் ஆகலை இல்லை மாப்பிள்ள, பணம் போனாலையும் போயிட்டு போக போகுதுன்னு விட்டுட்டு நீங்கள் வந்துட வேண்டியது தானே மாப்பிள்ள, எதுக்காக அந்த ரவுடிங்க கிட்ட பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்க அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணேன், அவங்க என்னை வழிமறிச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு இல்லை முதல்ல பார்த்தாங்க, எனக்கு என்னமோ கிட்ட போயிட்டு இதெல்லாம் உங்களுடைய வேலையாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகருடைய காதில் சோழன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோகர் அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாரு, பதபதப்பாக போயிடுறாங்க. நீங்கள் முழிக்கிறதுலேருந்தே தெரியுது நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. என்ன நிலாவையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக போடுற பிளான் இதெல்லாம், அது எப்படி நடக்குதுன்னு நானும் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 3 நாள் இருக்குது, இந்த சவாலில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா நான் ஜெயிக்கிறேனான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து மனோகருடைய காதில் சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ள நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எதுவுமே தெரியாத மாதிரி நல்லாவே நடிக்கிறாங்க மனோகர் வந்து.
இப்போது நிலா வந்துட்டு நீங்கள் வாங்க உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா வந்துட்டு சோழனையும் அவங்க வீட்டு ஆளுங்களையும் வாங்கண்ணே வா பல்லவோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ச்சே, இது வரைக்கும் இங்கே வந்து ஒருத்தன் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தான், இப்போ மொத்த குடும்பமும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் ஒரு பக்கம் பயங்கரமாக கோவம் அடைகிறாங்க. எப்படிப்பா இவங்க வெளியில் வந்திருப்பான் இவன், அந்த ரவுடிங்களையும் மீறி இந்த ஆளுங்க இவங்க எங்கேருந்து வந்தாங்க, திடீர்னு இவனை எப்படி இங்கேருந்து கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இங்கே தாஸோடைய மனசில் நிறைய கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே சோழனுக்கு வந்து என்னதான் இவர் நம்மளை ரெண்டு பேரையும் பிரியத்துக்காக பிளான் பண்ணாலையும் இங்கே நிலா கூட நான் இன்னமும் நெருக்கமாக சேர்றதுக்காக தான் வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து மனோகர் பற்றி நினச்சிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இப்போ நான் காணாமல் போனதும் நிலா எனக்காக எவ்வளோ துடிக்கிறா, அப்போது நிலாவோடைய மனசில் நான் இருக்கேன்ல, எங்களை பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இவரே நல்ல ஒரு ரூட் போட்டு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, நம்ம நிலாவை டைரெக்டாக மனோகர் கிட்ட நீங்கள் தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.